வணக்கம் மக்களே. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி தமிழகத்தில் தோல்வி அடைந்திருந்தாலும் மற்ற மாநிலங்களில் தனித்து மொத்தம் இரநூத்தி நாற்பது தொகுதிகளில் தனித்து மெஜாரிட்டியில் ஜெயித்துள்ளது. இங்குள்ள தமிழக ஊடகங்களும் தமிழக திராவிடக் கழகமும் திராவிடக் கழக கூட்டங்களும் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து எவ்வாறு பிதற்றுகிறார்கள் என்றால், பிஜேபி பின்னடைவு, பிஜேபி பின்னடைவு என்று பிதற்றுகிறார்கள். இவர்கள் இந்திய கூட்டணி என்று சுமார் எத்தனையோ கூட்டாட்சி சேர்ந்து பிஜேபி எனும் கட்சியை எதிர்த்து போராடினார்கள். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு தனி மனிதன் திரு ஐயா நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து போராடினார்கள். அவர்கள் தனித்து இரநூத்தி நாற்பது தொகுதிகளில் ஜெயித்து மெஜாரிட்டியில் உள்ளார். காங்கிரஸோ இந்தியா முழுவதிலும் தனித்து ஜெயித்த இடங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது இடங்கள். இவர்கள் கூட்டணி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்தியா கூட்டணி மொத்தமும் சேர்ந்து இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே ஜெயித்துள்ளார்கள். இங்குள்ள ஊடகங்களும் திராவிட கூட்டங்களும் சேர்ந்து மோடியை வீழ்த்த எத்தனையோ பாடுபட்டனர். ஆனால் தனி ஒரு மனிதனின் எதிர்ப்பு என்பது அவர்களால் முடியவில்லை. அந்த ஒரு மனிதனை எதிர்த்து இவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. அத்தனைக்கும் பதிலடி கொடுத்து அவர் மீண்டும் ஆட்சியில் அமரப்போகிறார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்லவரை வீழ்த்த முடியாது என்று மக்கள் நிரூபித்துள்ளனர். அப்பொழுதே புரிந்து கொள்ளலாம் தர்மம் எங்கு உள்ளது என்று.
மக்கள் வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் பிஜேபி சார்பாக அனைத்து நல்லுள்ளங்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். உலகத் தலைவர்கள் அனைவரும் திரு ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். காரணம், உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு நல்லவரை இங்கு தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, கேரளா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, கல்கத்தாவில் உள்ள மம்தா பானர்ஜி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் இருந்தால் மோடி ஐயா அவர்கள் ஆட்சி மீண்டும் அமைந்தால் இவர்களால் வெளியிலிருந்து வரக்கூடிய பணங்கள் வராது, இவர்கள் குடும்பம் பிழைக்காது. ஆகையால் அவர்களை எதிர்த்து இவர்கள் மீண்டும் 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 அவரை தப்பானவர் என்று விமர்சிக்கிறார்கள். மக்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. அதைவிட பகவானுக்கு தெரியும் யாரை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பதென்று. நன்றி, வணக்கம்.